எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசி லக்னக்காரர்களும் வாழ்வுல தான் அடைய முடியாத, அனுபவிக்க முடியாத சில விஷயங்களை பிற்பகுதி காலத்துல தான் சம்பாதிக்கக்கூடிய காலங்கள்ல எப்படியாவது நம்ம அனுபவிச்சிடணும். ஒரு நினைவுகளா கூட இருக்கலாம். அந்த நினைவுகள் கூட என்னால் நிறைவேற்ற முடியாம போயிடுச்சு. இவ்வளவு ஒரு எண்ணங்கள், மனதில் எழக்கூடிய எண்ணங்களை கூட என்னால் நிறைவேற்ற முடியாம போயிடுச்சு. அந்த மாதிரி எழக்கூடிய எண்ணங்களை பிற்பகுதி காலத்துல என்னால நிறைவேற்றி கொள்ளும் பொழுது நான் எப்படியாவது அதை நிறைவேற்றிக்கணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள், கும்பராசி கும்பலக்கணத்தில் பிறந்தவர்கள் முற்பகுதி காலத்துல என்னென்ன விஷயங்களை தான் அனுபவிக்க முடியாம போயிருக்கும், அது பிற்பகுதி காலத்துல என்ன மாதிரியெல்லாம் அனுபவிப்பாங்க, அவருடைய எண்ணங்கள் எப்படி முற்பகுதி காலத்துல உருவாகி பிற்பகுதி காலத்துல அனுபவிக்கக்கூடியதா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு ஒரு பதிவை நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே வாழ்நாள் அந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான ஈடுபாடுன்னு ஒன்று இருக்கும் பாத்தீங்களா? வாழ்க்கையில எனக்கு பிடிச்ச சில விஷயங்கள், அதாவது அவங்களுக்கு அது கோயிலுக்கு போறதா இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் வச்சுக்கலாம், மனதிற்கு பிடிச்ச விஷயங்கள், அதுல தன்னை ஈடுபடுத்திக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க இந்த கும்பத்தில் பிறந்தவர். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா கோயில்ல போய் நல்லா பூஜை செய்யணும், இறைவன்ட்ட ரொம்ப நேரம் உட்காந்துக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஒரு சிலர் எங்கேயா லாங் டிராவல் போயிட்டு வரணும்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் நண்பர்களோட இருந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு, டைம் பாஸ் ஆகுது அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி கும்பத்தில் பிறந்தவர்கள் தன்னுடைய சந்தோஷ ஈடுபாடுகளில் அதிகப்படியா தன்னை ஈடுபடுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே வாழ்க்கையில உண்மையை பேசணும் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் பொய் பேசி அதை 1000 பொய் சொல்லிட்டு போறதுக்கு ஒரே உண்மை, அதுல எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கலாம் இப்படிங்கிற எண்ணம் இவர்கள் மனதுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். நீங்க எத்தனை தடவை கேட்டீங்கனாலும் உண்மை உண்மைதான், அந்த ஒரு தடவை தானே சொல்ல முடியும். அந்த எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். உணவை ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடிய நபர்களில் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களும் ஒருவர். இவங்களுக்கு உணவு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா சாப்பிட்றது, இல்லை பொறுமையா அந்த உணவை சுவைச்சு ரசிச்சு சாப்பிட்றது, இதெல்லாம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப பிடிக்கும். கலைகளின் மீதான ஆர்வம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். ஒரு பாட்டு பாடுறதோ டான்ஸ் ஆடுறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் யாருமே இல்லாட்டி கூட கதவை சாத்திட்டு வீட்டுக்குள்ள ஒரு டான்ஸ் ஆடினாங்கன்னா இவங்களுக்கு மனசுல இருக்க எல்லா பிரச்சனையும் மறந்து போயிடும். எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு கோணத்துல ஒரு விஷயத்த, ஒரு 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 ஆர்ட்டை இவங்க வேற ஒரு கோணத்துல அதை அழகா ரசிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் அந்த கும்பத்தில் பிறந்தவர்கள். இவங்களுக்கு அந்த கலைநயம் அப்படிங்கிறது இவருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். பல நேரங்கள்ல தான் எடுக்கக்கூடிய அந்த அவசர நிலை, அவசர முடிவு, அவசரத்தன்மையின் காரணமாகவே பல தடுமாற்றங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாகவும், உடனே இதை செய்யணும், உடனே இதை பண்ணணும் இப்படிங்கிற அந்த அவசரத்தன்மை இருக்கு பாத்தீங்களா? இதன் காரணமாகவே தன்னுடைய வாழ்க்கையில நிறைய தடுமாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும்.
ஒவ்வொரு ராசி லக்னக்காரருக்கும் இரண்டாவது பாவமும் 11வது பாவமும் வாழ்க்கையில இழந்ததை மீட்டு தரக்கூடிய பாவங்கள். அப்படி பார்க்கிறப்ப இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவது வீடா வரக்கூடியது மீனம். வாழ்க்கையில ஒரு முற்பகுதி காலத்துல, அதாவது தன்னுடைய இளமை காலம் முடிந்து சம்பாதிக்கக்கூடிய காலங்கள்ல நிறைய விரயங்களை வாழ்நாள்ல சந்திச்சிருப்பாங்க. அதாவது அது பொருளாதார விரயமா இருக்கலாம், பணம், காசு, சொந்த பந்தம், இடம், பொருள், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை சார்ந்த விஷயங்கள், நிறைய விஷயங்களை விரயம் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு வந்திருக்கும். அதையெல்லாம் ஒரு பிற்பகுதி காலத்துல நான் எப்படியாவது இந்த விஷயங்கள்லாம் இழந்துட்டேன், இழந்த எல்லா விஷயத்தையும் நான் மீட்டு எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள வாழ்நாள் இருந்துகிட்டே இருக்கும். இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நம்ம ஒரு சில விஷயங்கள்ல போய் தெரியாம சிக்கிக்குவோம் பாத்தீங்களா. அது வந்து இப்ப ஸ்கூல்ல படிக்கிறப்ப கூட பாத்தீங்கன்னா, எப்படியாவது ஸ்கூல்ல இருந்து எனக்கு ஒரு ஸ்கூலுக்கு வராம எப்படியாவது இருந்து அதுல இருந்து ஒரு விடுதலை கிடைச்சா போதுண்டான்னு ஒரு நிம்மதி இருக்கும் பாத்தீங்களா. அந்த மாதிரி அது அது சின்ன வயசுல அது இருக்கும். என்னடா டெய்லி காலைல ஸ்கூலுக்கு எந்திரிச்சு நம்மளை அனுப்பிச்சிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கும் பாத்தீங்களா. அதுல இருந்து எப்படியாவது நம்ம விடுதலை ஆயிரணுங்கிற எண்ணம் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கும். அந்த மாதிரி வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்துல போய் தெரியாம சிக்கிக்கிட்டு எப்படியாவது இருந்து விடுதலை ஆகணுங்கிற எண்ணம் பிற்பகுதி காலத்துல உருவாகக்கூடிய வாய்ப்பு வரும். புரியுற மாதிரி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முற்பகுதி காலத்துல தனக்கு பிடிக்காத சில உத்தியோகத்துல போய் சிக்கிக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. புரியுற மாதிரி சொல்றேன். இது வந்து ஒரு சிலருக்கு வந்து நிறைய விஷயங்களா இருக்கலாம். ஒரு பொருளாதார விஷயத்துல இருக்கலாம், அல்லது ஒரு குடும்பம் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், அல்லது ஒரு தொழில் சார்ந்த வகைகள், உத்தியோகம் சார்ந்த வகையில, சில நண்பர்களோட தொடர்பு சார்ந்த வகையில, இதுல எல்லாம் போய் மாட்டிக்கிட்டு தன்னுடைய பிற்பகுதி காலத்துல எப்படியாவது விட்டு விடுதலையானா போதுல இப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள உதயமாயிட்டே இருக்கும். இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு பிற்பகுதி காலத்துன்னு வச்சுக்கோங்களேன். தன்னுடைய ஆரம்ப காலத்துல பல நேரங்கள்ல பல சிந்தனையின் காரணமாக அந்த தூக்கமின்மையில் தவிக்கக்கூடிய நபர்களாக இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. தன்னுடைய பிற்பகுதி காலத்துல என்ன நடந்தாலும் நடந்துட்டு போட்டோம், நம்ம பாட்டு படுத்து ரிலாக்ஸா தூங்கிட்டே இருக்கணும்டா, நமக்கு படுத்த தூக்கம் வரணும், இதுக்கு என்ன பண்ணணும் இப்படிங்கிற எண்ணம் உருவாகக்கூடிய வாய்ப்பு இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். பல நேரங்கள்ல தன்னுடைய அந்த ஒரு ஒரு தகுதின்னு ஒன்று இருக்கும் பாருங்க, அது என்னோட ஸ்டேட்டஸ்ன்னு ஒன்று இருக்கும், அவங்க அவங்களுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கும். அந்த தகுதிக்கு பல நேரங்களில் அந்த தகுதிக்கு ஏற்ற இடத்தில் இல்லாத தன்னுடைய சூழ்நிலையில் வாழக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இப்ப ஏகப்பட்ட திறமை வச்சிருப்பான், ஒண்ணுமே இல்லாத போய் ஒரு வேலையை செஞ்சுட்டு இருப்பான். நான் சொல்றது எந்த வேலை செஞ்சாலும் அதுல வந்து குறை கிடையாது. இருந்தாலும் வந்து அந்த ஒரு இப்போ பார்த்தா சொல்லுவாங்கடா, இவனுக்கு இருக்க திறமைக்கு இவன் போய் எங்க போய் வேலை செஞ்சுட்டு இருக்கான் இப்படி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தகுதியற்ற நிலையில் பல நேரங்களில் ஆரம்ப காலத்துல இருந்து சூழல் வந்துச்சுன்னா தன்னுடைய பிற்பகுதி காலத்துல என்ன யோசிப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்னோட திறமைக்கு ஏகப்பட்ட விஷயத்தை நான் வாழ்க்கையில இழந்துட்டேன், நான் என்னென்ன வந்து என்னோட திறமை இப்படி இருந்துச்சு, இந்த திறமைக்கு வந்து நான் இவ்வளவு தூரம் பெரிய ஆள் ஆயிருக்கணும், தேவையில்லாத விஷயத்தெல்லாம் செஞ்சு என்னோட வாழ்க்கையில நிறைய பின்னோக்கி வந்துட்டேன், இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது, எனக்குன்னு சில கொள்கைகள், எனக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ், இதுலதான் நான் வேலை செய்வேன், நான் இப்படித்தான் இருப்பேன் இப்படிங்கிற இந்த எண்ணமெல்லாம் உருவாக்கக்கூடிய வாய்ப்பு வந்துகிட்டே இருக்கும். ஆரம்ப காலகட்டத்துல பல சூழ்நிலை பல நிலையில அந்த சுயநல எண்ணம் அற்ற அந்த காரணம் இருக்கு பாத்தீங்களா. இப்போ ஒரு 10 பேர் ஃப்ரெண்ட்ஸா போறோம் அப்படின்னா 10 பேர் போய் ஒரு இடத்துல நின்று சாப்பிடக்கூடிய இடங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய இடத்துல இருந்தா நான் தரேன், இந்த காசு நான் தரேன், உடனே ஒரு ஃப்ரெண்டு கேட்டானா இந்த வச்சுக்கப்பா, கஷ்டம் கேட்டானா அந்த காசு வச்சுக்கப்பா, இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய காரணத்தினால, சுயநல எண்ணம் அற்ற காரணத்தினால நான் ஆரம்பத்துல சொன்ன நிறைய விரயங்களை ஒரு காலத்துல சந்திச்சிருந்திருப்பாங்க. அந்த சுயநல எண்ணம் அற்ற காரணத்தினால நிறைய விரயங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருந்திருப்பார்கள். அதையெல்லாம் மாற்றி பிற்பகுதி காலத்துல என்ன இவங்களுக்கு என்ன உருவாகும் அப்படின்னா, நமக்கு தேவை, நமக்கு மிஞ்சினதான் தானம் தரும்டா, இனிமேலே அந்த விரயங்களை தவிர்க்கணும், சுயநலமா நமக்குன்னு கொஞ்சம் சுயநலமா இருந்தா தான் சில விஷயங்களை நமக்குன்னு உருவாக்கிக்க முடியும் இப்படிங்கிற எண்ணம் உருவாகும் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு. அடுத்து இவர்களுக்கு 11வது பாவமாக வரக்கூடியது எதுன்னு கேட்டீங்கன்னா தனுசு. ஆரம்ப காலங்கள்ல ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகள், அந்த விஷயங்கள், மதம் சார்ந்த விஷயங்கள்ல சில ஈடுபாடு இல்லாத தன்மை இருந்திருக்கக்கூடிய நபர்களா இருந்திருந்தா தன்னுடைய பிற்பகுதி காலத்துல ஆன்மீகம், இறை சிந்தனை, இந்த இறை சித்தர்கள் வழிபாடு, சித்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது, சித்தர்களுடைய தரிசனம் பார்க்கறதெல்லாம் ஈடுபாடு, அதன் மீது எண்ணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். பொதுவாகவே வாழ்க்கையில தன்னுடைய தந்தையார் இருக்கார் பாத்தீங்களா, அவரு கூட நிறைய நேரங்களை என்னால ஸ்பெண்ட் பண்ண முடியாம போயிடுச்சு, இனிமேல் என்னுடைய தந்தையார் கூட கொஞ்சம் நேரங்களை ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணமெல்லாம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அப்படி தந்தையார் கூட நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம போன அப்படி எண்ணம் உருவாகட்டியும் கூட வாழ்க்கையில ஒரு தந்தையார் சில விஷயங்களை இழந்திருப்பார் பாருங்க, அனுபவிக்க முடியாம. எங்க அப்பா இதெல்லாம் அனுபவிக்க முடியாம போயிட்டாரா, யானாவது எப்படியா அந்த விஷயம்லாம் அனுபவிக்கணும் இப்படி சொல்றாங்க பாத்தீங்களா. இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். ஆரம்ப காலகட்டத்துல தன்னுடைய தன்னம்பிக்கை இல்லாத காரணத்தினாலே நிறைய விஷயங்களை வாழ்க்கையில் இழக்கக்கூடிய வாய்ப்பு வந்துருச்சு. ஒரு தன்னம்பிக்கை ஒரு விஷயம் செய்யணும் முடியுங்கிற எண்ணம் ஒரு மனதில் வரணும் இல்ல, அது இல்லாத காரணத்தினாலே நிறைய விஷயங்கள் ஆரம்பத்துல இழந்துட்டேன். இனிமேல் எந்த ஒரு செயல் செய்வதா இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு அந்த செயலை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம், அந்த உணர்வு, அதை உருவாக்கி கொள்ளக்கூடிய நபர்களாக அந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். தன்னுடைய சக்திக்கு அதிகமாக எல்லா விஷயத்தையும் சிந்திக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க பாத்தீங்களா. ஒரு விஷயத்திற்காக ரொம்ப ஃபுல் எஃபோர்ட் போட்டு சில விஷயங்களை செய்யறது. ஒரு சிலர் நார்மலா செஞ்சுட்டு போயிடுவாங்க, ஒரு சிலர் ரொம்ப எஃபோர்ட் போட்டு ஒரு விஷயத்தை செய்வாங்க, கடைசியில் அது நிறைய நேரங்கள்ல ஃபெயிலியர் ஆயிரும். அந்த மாதிரி ஆரம்ப காலகட்டத்துல தன்னுடைய சக்திக்கு அதிகமாக நிறைய விஷயங்களை சிந்தித்து தோல்விகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருந்திருந்தால் தன்னுடைய பிற்பகுதி காலத்துல பாத்தீங்கன்னா உட்ரா எல்லாம் நடக்கிற மாதிரி நடக்கட்டும், ஃப்ரீயா நம்ம பாட்டு ரிலாக்ஸா செய்யறதை செஞ்சுட்டு இருப்போம், ரொம்ப ரொம்ப டீப்பாலாம் எந்த விஷயத்தையும் யோசிக்க முடியாது இப்படிங்கிற எண்ணம் உருவாக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி தன்னுடைய ஆரம்ப காலகட்டத்துல தன்னுடைய பழக்க வழக்கங்கள், அதாவது குடும்ப பழக்க வழக்கமா இருக்கலாம், குலதெய்வ பழக்க வழக்கமா இருக்கலாம், அல்லது நம்மளுடைய அந்த வட்டாரம் சார்ந்த பழக்க வழக்கங்களா இருக்கலாம். இதுலெல்லாம் வந்து என்ன இப்படிதான் இதை செய்யணுமா, இதெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா, அந்த பழக்க வழக்கங்கள்லாம் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா, இப்படிலாம் கேட்கறாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி கேட்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் முற்பகுதி காலத்துல இருந்துச்சுன்னா அதையெல்லாம் மாற்றி அந்த நம்மளும் கொஞ்சம் பழக்க வழக்கத்தெல்லாம் கடைபிடிக்கணும். அப்பதான் நம்மளுடைய பிள்ளைகள் அதை தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வருவாங்க. இப்படிங்கிற எண்ணத்தை எல்லாம் உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். இப்ப இந்த மாதிரி பதிவுகள்லாம் எதுக்கு சொல்றது அப்படின்னா, அந்த காலகட்டங்கள், திசை காலங்கள், புக்தி காலங்கள்லாம் வரும்போது ஒரு மனிதனுடைய எண்ணம் அந்த எண்ண எதெல்லாம் இழந்திருக்கானோ அது சார்ந்துதான் அவனை ஓட வைக்கும். அப்போ அந்த மாதிரி காலங்கள்ல அந்த விஷயங்கள்லாம் இழக்காம சில விஷயங்களை வந்து அனுபவிக்கலாம் இல்லையா? அதுக்காகத்தான் அந்த மாதிரியான பதிவுகள்லாம். இன்னும் ஒருவருடைய சுயஜாதகம் கிடைக்கும் பட்சத்துல இன்னும் துல்லியமான பலன்களை நம்மளால சொல்ல முடியும். நம்மளுடைய சேனல்ல நிறைய பதிவுகள் இருக்கு, நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்போது போய் பாருங்க. நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.